சிவசிவா அன்பர்களுக்கு வணக்கம். இதுபோல் குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி, கேது பெயர்ச்சி, இப்படி இந்த கோள்களுடைய பெயர்ச்சி, நட்சத்திரங்களுடைய பெயர்ச்சி என்று பல்வேறு மாறுபாடுகளால் பலருக்கு வந்து அவர்களுடைய ஜாதகப்படி, ஏன்னா ஜாதகம் என்பது உண்மை, அதில் வந்து ஜோதிடக்கலை வந்து 6 அங்கங்களில் ஒன்று, அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை, அதெல்லாம் உண்மை, அதில் ஒன்று மாற்று கருத்து இல்லை. அந்த ஜாதகத்தில் கண்டபடி இந்த பெயர்ச்சிகளால் வந்து பல பாதிப்புகளுக்கெல்லாம் ஆளாகக்கூடிய சூழலெல்லாம் ஏற்படுகிறது. இதற்கு என்ன செய்வது என்பது இது பொதுமக்களோட பலருக்கு உள்ள இயக்கம். நமது சிவனடியார்களை பொறுத்து முதலில் புரிந்து கொள்ளுங்கள், நான் எல்லோருக்கும் சொல்லவில்லை. எவர் ஒருவர் சிவபெருமானை ஏக இறை என்று உணர்ந்து, ஆச்சாரியார்கள்லாம் நமக்கு உணர்த்தபடி, நமது வேதம் உணர்த்தியபடி ஏக இறை சிவ பரம்பொருளே என்பதை உண்மையாக உணர்ந்து மனத்தில் கல்வெட்டு போல் பதித்து அவரிடம் சரணடைந்து அவருடைய திருவுருவத்தை உள்ளத்திலே நமக்காக எடுத்து வந்த அந்த புண்ணிய திருமேனி இருக்கிறது அல்லவா, அவற்றையெல்லாம் உள்ளத்திலே உச்சி முதல் பாதம் வரை கொண்டு வந்து சிவநாமம் ஓதிக்கொண்டு முழு நீர் அணிந்து ருத்ராக்க காப்புகள் எல்லாம் செய்து கொண்டு திருமுறைகளை படி ஓதுதல், ஆலயங்களுக்கு போதல், புத்தடியார் பழையடியார்களோடு கூடுதல், இந்த திருத்தொண்டுகள்லாம் செய்தல், இவர்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இவர்களெல்லாம் நேரடியாக சிவபெருமானுடைய ஆட்சி எல்லைகளுக்கு வந்து விடுகிறார்கள், அங்கே வந்து விடுகிறார்கள். அவர்கள் மீது இந்த கோள்களுக்கோ நட்சத்திரங்களுக்கோ எந்த ஆதிக்கமும் இல்லை. ஏனென்றால் சிவபெருமான் ஒரு உயிருக்கு ஆயுளை நிர்ணயம் செய்து அந்த உயிரை பக்குவப்படுத்துவதற்காக அந்த உயிர்களையே செயல்படுத்திய நல்வினை தீவினைகள் ஈட்ட வைத்தார் இல்லையா, அந்த நல்வினை தீவினைகளிலிருந்து இந்த பிறவிக்கு வந்து சேர்த்து பூமிக்கு வாழ அனுப்புகிறார். அவரால் விதிக்கப்பட்ட விதிகளை வந்து மீறுவதற்கு எவருக்குமே வந்து அதிலிருந்து தப்புவதற்கு எவருக்குமே வந்து அருகதை இல்லை. இதை அனுபவித்து தான் தீர வேண்டும். அதை நீக்குவதற்கு எந்த செயல்பாட்டு தெய்வங்களாலையும் அவற்றை வந்து நீக்க முடியாது. சிவபெருமான் விதித்த விதியை நீக்க எந்த தெய்வங்களாலும் முடியாது, கோள்களாலும் முடியாது, நட்சத்திரங்களாலும் முடியாது. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் என்ன ஒரு உயிருக்கு விதித்திருக்கிறாரோ அதை ஊட்டுவதற்காக நியமிக்கப்பட்ட செயல் தலைவர்கள் தான் இந்த கிரகங்கள். பல காலம் தவம் செய்து அந்த பதவியை வாங்கி கொண்டிருக்கிறார். ஒரு சனீஸ்வரன் என்றால் எனக்கு மட்டுமா வந்து என்னுடைய விதி நல்வினை தீவினை மட்டுமா பார்க்கிறார்? உலகத்தில் உள்ள அத்தனை உயிர்களையும் நல்வினை தீவினைக்கு தக்கவாறு வந்து இன்ப துன்பத்தில் ஆழ்த்த வேண்டியது அந்த பணிகள்லாம் இருக்கின்றன அல்லவா? அப்போ அவ்வளவு ஆற்றலும் பெருமானால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் வணங்கத்தக்கவர்கள். ஆனால் நமக்கு வந்து வரமளிக்கத்தக்கவர்கள் அல்ல. அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. இந்த ஏமாற்று வேலை, இந்த கிரக என்னென்னமோ செய்கிறாங்க பாருங்கள், இந்த பரிகார யாகம் எல்லாமே பொய் ஏமாற்று வேலைகள். அன்பர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஒரே வழி, உண்மையான வழி, இப்படி வந்து யார் சிவமே ஏக இறை என்று வரித்து இறைவனை உள்ளத்திலே அழைத்து இந்த திருத்தொண்டுகள் செய்கிறார்களோ அவர்கள் மீது இவர்களுக்கு ஆதிக்கமே இல்லை. அவர்களுக்கு உள்ள இறைவனே நிர்ணயித்த விதிகளை ஊட்டுவதற்கான சக்தி அவர்களுக்கு இல்லை. நாம் நேரடியாக இறைவனாலேயே வந்து ஆட்டுவிக்கப்படுகிறோம். இதை முதலில் வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் பொது மக்களை பொறுத்து, நம்ம அடியார்களை பொறுத்தும் இதை நாம் எடுத்துக்கொள்வோம். திருமங்கலக்குடியில் இந்த ஞானத்தை உணர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வரலாறு இருக்கிறது. காலவ முனிவர் என்பவர் அங்கே திருக்கையிலே தாழ்வாரத்திலே தவம் செய்து கொண்டிருக்கிறார். சிவதவம். பல முனிவர்கள் அங்கே இருக்கிறார்கள். இவருக்கு என்ன ஆயிடுதுன்னா, இந்த யோக நிலையில் உச்சத்திற்கு போய் அவருக்கு முக்காலத்தையும் உணரக்கூடிய நிகழ்வுகளை, நடந்த நிகழ்வுகள், நடக்கக்கூடிய நிகழ்வுகள், எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் அறிந்து கொள்ளக்கூடிய சக்தி வந்து விடுகிறது. இதை வந்து பலர் அறிந்து கொண்டு பல முனிவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று இவரிடம் வந்து கேட்க வருகிறார்கள், வந்து வினவுகிறார்கள். வினவும் பொழுது அவரவர் இயக்கம் வந்து தியானித்து இது இப்படி தான் உன்னுடைய வாழ்க்கை அமையும் என்று சொல்லி எதிர்காலத்தையெல்லாம் சொல்வார். இப்படி புகழ்பெற்றிருக்கிறார். அப்பொழுது வந்து என்னன்னா, ஒரு நாள் வந்து ஒரு இளம் முனிவர் ஒருவர் அவர் இல்லத்திற்கு வருகிறார். வந்து என்னுடைய காலத்தை வந்து என்ன என்று சொல்லுங்கள் என்று கேட்கிறார். இவர் பார்க்குறாரு, ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல. எதிருமே வந்து அவருடைய எதிர்காலத்தை பற்றி இவரால் வந்து ஊகித்து அந்த தியானித்து தியான பொருளாக சிவத்தை தியானித்து அதை கண்டுபிடிக்க முடியல. உனக்கு எதிர்காலமே இல்லாமல் இருக்கிறது என்று அவர் என்ன சொல்கிறாரு காலவ முனிவர். அந்த இளம் முனிவர் என்ன கேட்குறாரு, எல்லாருடைய எதிர்காலத்தையும் நீங்கள் பார்த்து சொல்கிறீர்களே, உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி நீங்கள் என்றாவது ஆய்வு செய்தது உண்டா என்றோன்னா இவருக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக ஆகிவிடுகிறது. அதுக்கு பிறகு அந்த முனிவர் போயிடுறாரு. இதுவரை இப்படிப்பட்ட வினாவை யாரும் தொடுத்ததில்லையே, நாம் என்னடா செய்வது என்று சொல்லி அப்புறம் அமர்ந்து தியானித்து இவர் எதிர்காலத்தை தியானிக்கிறார். எதிர்காலத்தை தியானிக்கும் பொழுது இவருக்கு தொழுநோய் பற்றக்கூடிய ஒரு விதி இருப்பது அவருக்கு அறிய வருகிறது. அவர் என்ன நினைக்கிறாரு, முனிவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் சாமி வந்து அந்த அறிவு போட்டினா தான் அவர்களுக்கும் சிறு மூடத்தனத்தை வந்து வைப்பாருங்கிறதுக்கெல்லாம் இந்த கதைகள் வரலாறுகளை எல்லாம் நான் வந்து பார்க்க வேண்டாம். அவர் என்ன செய்கிறாருன்னா, அப்போ வந்து யார் இந்த நல்வினையோ தீவினையோ ஊட்டுபவை வந்து நவகிரகங்கள் தானே ஊட்டுகிறார்கள். அவர்களை நோக்கி நாம் வந்து தியானம் செய்து இந்த அவர்கள் வந்து எனக்கு வந்து இந்த தொழுநோய் ஊட்டாமல் இங்கே காக்க வேண்டும் என்று தியானம் செய்வோம் என்று சொல்லி அவர்களை நோக்கி ஒரு தவம் செய்து வழிபாடுகள் செய்து கொண்டு இருக்கிறார். அப்பொழுது நவகிரக நாயகர்களும் மகிழ்ந்து, ஆஹா, இப்படி ஒரு முனிவர் நம்மை நோக்கி தவம் செய்கிறாரே என்று சொல்லி அங்கேருந்து வந்து உன்னுடைய தவத்திற்கு மகிழ்ந்தோம், எங்களை நோக்கி நீங்கள் தவம் செய்கிறீர்களே, இதனுடைய நோக்கம் என்ன என்று கேட்க, விதிப்படி பெருமான் விதித்த அந்த விதிப்படி எனக்கு வந்து எதிர்காலத்தில் தொழுநோய் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதில் நீங்கள் தானே அந்த தொழுநோயை எங்களுக்கு விதிப்படி ஊட்டுவீர்கள், எங்களை காக்க வேண்டும் என்றவுடன் அவர்கள் என்ன வந்து மகிழ்ந்து, சரி உங்களுக்கு நாங்கள் தொழுநோயை ஊட்ட மாட்டோம், காத்து விடுகிறோம் என்று வரம் கொடுத்து விடுகிறார்கள். இது என்ன ஆயிடுதுன்னா அது முடிந்து விடுகிறது. அவர் தொழுநோயிலிருந்து அங்கே தப்புகிறார். அதுவும் வந்து சிவபெருமானுடைய இயக்கம்தான், அந்த திருவிளையாடல் தான் இவர்கள் வழியாக. இது பிரம்மதேவருக்கு வந்து தெரிந்து விடுகிறது. உடனே நவகிரகங்களையும் அழைத்து கடுமையாக சாடுகிறார். உங்களுக்கு ஏறிய அதிகாரம், ஒருவனுக்கு வந்து சிவபெருமான் என்ன விதியை விதித்திருக்கிறாரோ, நல்வினையோ தீவினைக்கோ தக்கவாறு நல்லவற்றை கொடுக்கவோ தீயனவற்றை கொடுக்கவோ காலமறிந்து ஒவ்வொரு உயிர்களுக்கும் கொடுக்கக்கூடிய அந்த சக்தியை மட்டும்தானே, ஆற்றல் மட்டும்தானே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். நீ எப்படி வந்து சிவபெருமான் விதித்த விதிக்கு மாறாக அவர்களுடைய தொழுநோயை வந்து மாற்றலாம்? ஆகவே நீங்கள் வந்து அந்த வினையை அனுபவித்து தான் தீர வேண்டும். அந்த உங்கள் 9 பேருக்கும் அந்த தொழுநோய் வந்து விடும், பற்றிவிடும், நீங்கள் அதை அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று நவகிரகங்களை பிரம்மதேவன் சபித்து விடுகிறார். இப்பொழுது என்னன்னா இவர்களுக்கு வந்து அப்பொழுதுதான் ஒரு பெரிய ஞானம் வருகிறது. நமக்கு எதடா செயல், எல்லாம் சிவ செயல் தானே, சிவபெருமான் தானே நம்ம இயக்கி செய்ய வைக்கிறார். நாம் இப்படி ஆணவத்தோடு நாம் வந்து இப்படி அவனை காப்பாற்றியதாக நினைத்து இப்படி வரம் கொடுத்து தவறு செய்து விட்டோமே என்று அந்த தவறை உணர்ந்து பிரம்மதேவரிடம் வந்து வீழ்ந்து வணங்கி மன்னிப்பு கேட்டு, இந்த நவகிரகங்களும் எங்களுக்கு நீங்கள் ஒரு சாப விமோச்சனம் சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவரும் இவர்களுக்காக இறங்கி ஒரே வழிதான் இருக்கிறது, பூமியிலே வந்து அர்க்கவனம் என்று, அதாவது அந்த வெள்ளருக்கு வனம், அர்க்கவனம் என்று ஒரு வனம் அங்கே காவிரி கரையிலே, காவிரியோட வடகரையில் இருக்கிறது. அங்கே போய் வணங்கி அந்த இறைவனை வந்து பிராணநாதரை நீங்கள் தொடர்ந்து வணங்கி, அதாவது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருக்க வேண்டும், கடும் சிவதவம் இருக்க வேண்டும். 60வது நாள் திங்கட்கிழமை என்று காலையிலே அங்கே பிராணநாதரை அங்கே போய் நீ வழிபட்டு அங்கே ஒரு 7 நாழிகைக்குள் வெள்ளருக்கில் தயிர் சாதத்தை வைத்து நீங்கள் வந்து உண்ண வேண்டும். இப்படி கார்த்திகை முதல் ஞாயிறு தொடங்கி வணங்கி மறாவது திங்கட்கிழமை இப்படி வந்து நீங்கள் 78 நாட்கள் தொடர்ந்து, அது 12 வாரம் கிட்டத்தட்ட வரும்னு வச்சுங்களேன், 78 நாட்கள் நீங்கள் இப்படி விரதம் இருந்தீர்களானால் இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று சொல்கிறார். இவர்கள் பூமிக்கு வந்து விடுகிறார்கள். பூமிக்கு வந்து முனிவர்களாக வந்து பல இடங்களிலே அலைந்து இந்த வெள்ளருக்க வனம் அர்க்கவனத்தை தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை. அப்பொழுது அகத்திய பெருமான் அங்கே வருகிறார், தென்படுகிறார். அவரை போய் வீழ்ந்து வணங்குகிறார்கள். அவர் என்ன என்று உணவை, நாங்கள் எல்லாம் நவகிரகங்கள், இப்படி வந்து ஒரு சாபம் ஏற்பட்டது என்று நடந்த வரலாற்றை சொல்ல, எங்களுக்கு அந்த அர்க்கவனம் என்ற அந்த வெள்ளருக்கு வனம் எங்கே இருக்கிறது என்று தெரியவில்லை என்று சொல்ல, நானும் அங்கே தான் போகிறேன், நீங்கள் வாங்க வருக என்று அகத்திய பெருமான் அழைத்து சென்று அங்கே அந்த பெருமானை வந்து அர்ச்சிக்கிறார். கையை நீட்டி காவிரியிலிருந்து நீரை எடுத்து இருந்த இடத்தில் இருந்தபடியே அப்படி இப்படி வியத்தகு வகையிலே அர்ச்சிக்கிறார். அதெல்லாம் ஞானசம்பந்தர் அந்த பாடலிலே வருகிறது. அப்போ அர்ச்சியத்த பிறகு என்ன ஆகிடுதுன்னா, உங்களுக்கு நீங்கள் வந்து இங்கே இந்த வடகிழக்கு பக்கம் திருமங்கலக்குடிக்கு வடகிழக்கு பக்கம் ஒரு தீர்த்தங்கள் அமைத்து நீங்கள் 9 பேரும் வந்து விநாயகரை சாபித்து நீங்கள் வழிபட்டு வாருங்கள். இதே போல் பிரம்மதேவர் சொன்னபடி இங்கே பிராணநாதரை வந்து வழிபட்டு அந்த தயிர் சாதம் அந்த வெள்ளருக்கு வெளியில் வைத்து நீங்கள் சாப்பிட்டு வாருங்கள், இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார் என்று சொல்ல அவர் போய்விடுகிறார். அதற்கு பிறகு வந்து இவர்கள் அங்கே இருந்து தவம் செய்து அந்த இறைவனை வழிபடுகிறார்கள். அப்பொழுது இந்த தவத்துக்கு இறங்கி பிராணநாதர், அங்கே மங்களநாயகி அம்பிகை பேர், அவர் அம்பிகையோடு தோன்றி இவர்களுக்கு வந்து அந்த தொழுநோய் நீங்குவதற்கு வரமளித்து, இனி நீங்கள் இங்கே சூரியனார் கோயில் என்று இருக்கிறது அல்லவா, அந்த இடத்திலே நீங்கள் வந்து தங்கியிருங்கள், உங்களை யார் வந்து வழிபடுகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் வந்து நல்ல ஆசி கூறுங்கள் என்று அப்படி சொல்லிவிடுகிறார். அப்படி வந்து அந்த சூரியனார் கோயிலில் 9 கிரகங்களும் இருக்கிறார்கள், எல்லோருக்கும் நமக்கு தெரியும். அந்த சூரியனார் கோயிலுக்கு நமக்கு வந்து எளிய வழி ஒன்று வந்து முதலிலே சொல்லிவிட்டேன், இறைவனுடைய திருவுருவத்தை உள்ளத்தை கொண்டு வந்து அடைத்து முழு நீர் அணிந்து சிவநாமம் ஓதிக்கொண்டு சிவ சிந்தனையிலே இருந்து சிவபுராண கதைகளையெல்லாம் கேட்டு பழஅடியார் புத்தடியார்களோடு கூடி ஆலயங்களுக்கு சென்று முறையாக வழிபட்டு அந்த ஆலயங்களில் உள்ள பணிகளை எல்லாம் செய்து இவ்வாறாக பலவாறாக வழிபட்டு சிவத்தையிடம் நான் வந்து சரணடைந்து விட்டால் ஆரணக்கு உறவு அமரர்கள் ஏறே என்று சொல்லி, வேறு உறவு யாருமே இல்லை என்று சொல்லி, உற்றவரும் உறுதுணையும் நீயே என்று சொல்லி அங்கே இறைவனுடைய திருவடியை பற்றிவிட்டாலே இந்த கோள்களுக்கும் நமக்கும் எந்த தொடர்பும் இல்லை. இறைவனே விதித்த விதியை அவரே வந்து மாற்றி நம்மை செம்மைப்படுத்தி தம்மை நோக்கி இழுத்து கொள்வார். இது வந்து விதி. இப்போ நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்படி எந்த கிரக பயிற்சி வந்தால் நமக்கு என்ன வந்துட்டு விட்டு போகிறது, அங்கே திருமங்கலக்குடியில் போய் வணங்கி அந்த இறைவனும் இறைவியாரையும் வந்து முறையாக வழிபட்டு விட்டு பிறகு அங்கே சூரியனார் கோயில் போய் அவர்களை வந்து வணங்கி வர வேண்டும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு துன்ப ஆக்கத்துக்கும் இன்ப ஆக்கத்துக்கும் துன்ப நீக்கத்திற்கும் சிவபெருமானை மட்டுமே தான் வழிபட வேண்டும். அவரிடம் மட்டுமே கேட்க வேண்டும். அவரிடம் வேலை செய்யக்கூடியவர்களிடம் கேட்கக்கூடாது. ஆனால் இவர்களெல்லாம் தவசீலர்களாக தவம் செய்து இவ்வளவு பெரிய பணியை அருளப்பட்டிருக்கிறார்கள் என்ற முறையிலே சூரியனார் கோயிலுக்கு போய் அவர்களை வணங்கி வர வேண்டும். அங்கே போய் அவர்களிடம் எந்த வரமும் கேட்டு விடக்கூடாது, சங்கடத்திற்கு ஆளாக்கக்கூடாது. ஆக கிரகங்களுக்கு எந்தவித ஆற்றலும் இல்லை. அவர் சனி கிரகமாக இருக்கட்டும், ராகுவாக இருக்கட்டும், கேதுவாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், எந்த கிரகத்துக்கும் வந்து எந்த ஆற்றலும் இல்லை. இப்போ நான் வந்து இதை சொல்கிறேன்ல, அந்த கிரகங்கள் வந்து மகிழ்வார்கள். ஏன்னா அவர்களை வைத்து இங்கே வியாபாரப்படுத்துகிறார்கள் கொடியோர்கள், அவர்களால் எதுவுமே செய்ய முடியவில்லை. என்ன காரணம்னா இவர்களெல்லாம் பாவங்களிலே வந்து ஆழ்த்தி ஒரு கொடும் தண்டனை கொடுத்து இந்த உயிர்களெல்லாம் சம்மட்டியால் அழித்து அங்கே நரக தண்டனை கொடுக்க வேண்டும் என்பது இறைவன் திருவுருள்னா அப்படி அவர்களை ஆழ்த்துகிறார்கள். அதை இறைவனையே வியாபார பொருளாக ஆக்கி வருகிறார்கள். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், மங்களக்குடி ஈசனை வந்து வணங்கினாலே உங்களுக்கு எல்லாமே போயிடும், எந்த கிரகமும் உங்களை அணுகாது. அது வேறு தோழி மங்கன்லாம் அது நான் விரிவாக முன்னதாக சொல்லியிருக்கிறோம். ஒரு பாடல் பாருங்கள், திருமங்கலக்குடியில் 2வது திருமுறை 10வது பதிகம் இந்தளப்பண்ணில் 7வது பாட்டில் சொல்கிறாரு ஞானசம்பந்த பெருமான். மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரான், மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரான் அடிகள் அடைந்து ஏத்தவே கோளும் நாள் அவை போயரும் குற்றமில்லார்கள். மங்களக்குடி ஆளும் ஆதிப்பிரான் அடிகள் அடைந்தேத்தவே கோளும் நாள் அவை போய் அரும் குற்றமில்லார்களே. எவர் ஒருவர் மங்களக்குடியில் இருக்கக்கூடிய அந்த ஆதிப்பெருமானை எப்போ வந்து அங்கே அமர்ந்தாரோ தெரியாது. அப்படிப்பட்ட பெருமானுடைய திருவடியை வந்து வணங்கினாங்கன்னா அவர்களை பொறுத்து கோளும், கோள் என்றால் கிரகங்களும் இந்த நட்சத்திரங்களும் போய் அவர்களை அணுகாது, அவர்கள் குற்றமில்லாதவர்களாக வாழ்வார்கள் என்று அற்புதமாக சொல்லியிருக்கிறார். தயவு செய்து அன்பர்கள், நமது சிவன வழிபாட்டிலே உள்ளவர்கள் தயவு செய்து எங்கே வந்து தட்சிணாமூர்த்தியாகிய நம்ம பரசிவத்தை வந்து ஒரு குரு கிரகத்துக்கு அளவுக்கு இழிவாக இழித்து அங்கே வந்து வியாபாரப்படுத்துகிறானோ, தயவு செய்து அந்த கோயில்களுக்கு போய் பாவத்தை ஈட்டி விடாதீர்கள். தயவு செய்து உங்களுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, சிவத்திடம் சரணடையுங்கள். இதுதான் வந்து சரியான வந்து வழிமுறை, சரியான நெறிமுறை. இதை நீங்கள் அறிந்து கொண்ட நீங்கள் மற்றவர்களுக்கும் வந்து அங்கே சொல்லுங்கள். இதை வந்து மீளவும் வந்து ஒரு முறை கேட்டு மனத்தில் இருத்தி சிவபெருமானை தவிர அணுவை கூட எவராலையும் அசைக்க முடியாது என்பதை உணர்ந்து, சிவமே ஏக இறை உணர்ந்து சிவத்திடம் சரணடைந்து நன்மைகளை அன்பர்கள் அடைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.